தட்சிண மகாராஜன் ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெண் சாபமானது ஏற்பட்டது. அந்த பெண் சாபத்திலே விமோதனம் கிடைச்ச ஸ்தலம் இதுதான். மந்திரியார் நேராக வஸ்திரத்தை எடுத்துன்னு போறார் ராணிட்ட. ராணி என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். அந்த மாதிரி வேட்டைக்கு போன இடத்துல புலி அடிச்சு இறந்துட்டார், காப்பாற்ற முடியல, வஸ்திரம் தான் மிஞ்சினது அப்படின்னு கொடுக்குறாரு. ராணி அதை காதுல கேட்ட அடுத்த வினாடி ராணி தன்னோட உயிரை பிரிச்சுக்கிறாளாம். ராணி உங்க மேல எந்த அளவுக்கு பாசமா இருந்திருக்கா, நீங்க ராணியை சோதிச்சிட்டேன். அந்த சமயம் என்ன ஆகுதுன்னா, ராணி பார்த்தீங்கன்னா இப்ப கர்ப்பம் தெரிச்சிருக்கா, வயிற்றுல உள்ள குழந்தை இறந்துடுறது. நம்ம மன்னர் காலத்துல இருந்தா நாட்டுக்கு ஏதாவது ஒரு கேடு அப்படின்னா மன்னரோட ஜாதகத்தை நாட்டோட தலையெழுத்து கணிப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன்னரோட ஜாதகம் பார்க்குறா. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு பெண் சாபமானது உனக்கு இருக்கு. அவரே திருவலம்புரம் இந்த ஆலயத்தை வந்து லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ண சொல்றாங்க. மொத்தம் 43 பாடல்கள் இந்த கோயிலுக்கு. பாடல் பாடி முடிக்கிறதுக்குள்ள மழை பெய்யும். அது வந்து இந்த ஊரோட ஐதீகம். அதெல்லாம் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பூஜை பண்ணால் மழை பெய்யும். அது மழை இல்லாத நாளில் பண்ணுறது அந்த பூஜை. எல்லாம் இங்கே வந்து நீங்கள் பரிகாரங்கள் பண்ணிட்டா பெண் தோஷம், பித்திருக்கள் தோஷம், எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி. பித்திரு தோஷம் உள்ளவாலாம் வந்து இங்கே சுவாமிக்கு அமாவாசை தினத்தில் வந்து மோட்ச தீபம் ஏற்றி இங்கே வந்து சுவாமியை வழிபட்டால் அந்த பித்திருக்கள் தோஷத்தை நிவர்த்தி. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஊரோட பெயர் பார்த்தீங்கன்னா திருவலம்புரம்னு சொல்லுவா. அதெல்லாம் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். சுந்தரர், நாவுக்கரசர், ஞானசம்பந்தர் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். கோவில் பார்த்தீங்கன்னா சுமார் 2000 ஆண்டு பழமையான கோவில் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வழிபட்டால் என்னங்கள் தோஷ நிவர்த்தி அப்படின்னா, இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா பட்டினத்தடிகள் வடுகஞ்சி பூஜித்து நாவில்லாமணி ஓசை கேட்டு மன்னருக்கு ஸ்ரீகத்து தோஷ நிவர்த்தியான ஸ்தலம் இது. பார்த்தீங்கன்னா இந்த தட்சிண மகாராஜன் ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பெண் சாபமானது ஏற்பட்டது. அந்த பெண் சாபத்திலே விமோதனம் கிடைச்ச ஸ்தலம் இதுதான். அந்த தோஷம் எப்படி ஏற்பட்டது அப்படின்னா, நம்ம மன்னர் காலத்தை எடுத்தோம்னா கணவன் இருந்தால் மனைவி உடன்கட்டை ஏறுற காலம் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றார் மன்னர், இந்த மாதிரி உடன்கட்டை யாரும் ஏறாதீங்க அப்படின்னு சொல்றார். மக்கள் கேட்கல. பார்த்தீங்கன்னா கணவன் இருந்தால் மனைவி உடன்கட்டை ஏறின்னு இருந்தா. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வலம்புரத்தில் வந்து அந்தனரோட மனைவி உடன்கட்டை ஏறிட்டா அப்படின்ற விஷயம் வர்றது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மன்னர் வந்து சபையில் இருக்கார். சபையில் இருக்கவே என்ன ஆயிடுதுன்னா இது ஒரு விவாதமாக மாறிடுது. மந்திரியார்களோட கணவன் மேலே வந்து மனைவி எந்த அளவுக்கு பற்றா இருக்கா, உயிரை விடுற அளவுக்கு பாசமாக இருக்காளன்ற ஒரு விவாதம் நடக்க ஆரம்பிச்சிருது. நடக்க ஆரம்பிச்சோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ மன்னருக்கு அதில் ஒரு யோசனை, சரி சாதா ஊரில் ஒருத்தர் இறந்துட்டாலே மனைவி உடன்கட்டை ஏறுறா, நம்ம இந்த நாட்டை ஆள்ற மன்னன், நம்ம இறந்துட்டா ராணி நம்மளோட உடன்கட்டை ஏறுவாளா, ராணி நம்ம மேலே உண்மையான பாசமாக இருக்காளா, ராணியை சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறார். அவருக்கு எப்படி சோதனை பண்ணுறதுன்னு தெரியல. யோசனையிலே பல நாள் போகிறது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வேட்டைக்கு போகிறார். வேட்டைக்கு போன இடத்துல மானை வேட்டையாடுறார். வேட்டையாடினோடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த யோசனையானது அப்போ தான் வர்றது. சரி ராணியை சோதிக்கிறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லி அந்த மானோட ரத்தத்தை எடுத்து என்ன பண்றாருன்னா வஸ்திரத்துல தரிச்சார். மந்திரியார் கூப்பிட்டு இந்த மாதிரி மன்னரை வேட்டைக்கு போன இடத்துல புலி அடிச்சு இறந்துட்டாருன்னு சொல்லு, இந்த வஸ்திரம் தான் மிஞ்சினது, என்னோட வஸ்திரத்தை கொடு, ராணி என்ன பண்றான்னு பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறார். மந்திரியார் நேராக வஸ்திரத்தை எடுத்துன்னு போறார் ராணிகிட்ட. ராணி என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். அந்த மாதிரி வேட்டைக்கு போன இடத்துல புலி அடிச்சு இறந்துட்டார், காப்பாற்ற முடியல, வஸ்திரம் தான் மிஞ்சினது அப்படின்னு கொடுக்குறாரு. ராணி அதை காதலை கேட்ட அடுத்த வினாடி ராணி தன்னோட உயிரை பிரிச்சுக்கிறாளா. தன்னோட கணவர் இறந்தார்னு கேள்விப்பட்ட வினாடியே ராணி உயிரை பிரிச்சுக்கிறார். மந்திரியார் நேராக காட்டுக்கு வரார். அந்த மன்னரை கூப்பிட்றார். மன்னர் என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். இந்த மாதிரி அந்தனரோட மனைவி கூட மயானத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் உடன்கிட்ட ஏறினா, ஆனா ராணி காதலை கேட்ட வினாடியே ராணி உயிரை பிரிச்சுண்டா. ராணி உங்க மேல எந்த அளவுக்கு பாசமா இருந்திருக்கா, நீங்க ராணியை சோதிச்சிட்டேன் அப்படிங்கிற. இவருக்கு அதிர்ச்சி வந்து பார்க்கறாரு. அதே மாதிரி ராணி இறந்திருக்கா. அந்த சமயம் என்ன ஆகுதுன்னா, ராணி பார்த்தீங்கன்னா இப்போ கர்ப்பம் தெரிச்சிருக்கா, வயிற்றுல உள்ள குழந்தை இறந்துடுறது. அந்த மனக்கவலையிலே பார்த்தீங்கன்னா மன்னருக்கு கொஞ்சம் நல்ல உடல்நிலை சரியில்லாம போறது. நாடு கொஞ்சம் கொஞ்சமா வறட்சியாக ஆரம்பிக்குது. நாடு வறட்சியாக ஆரம்பிச்சோன்னு என்ன ஆயிடுதுன்னா, நம்ம மன்னர் காலத்துல இருந்தா நாட்டுக்கு ஏதாவது ஒரு கேடு அப்படின்னா மன்னரோட ஜாதகத்தை நாட்டோட தலையெழுத்து கணிப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மன்னரோட ஜாதகம் பார்க்குறா. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு பெண் சாபமானது உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிடுறா. சொன்ன உடனே சரி இந்த தோஷத்துக்கு எப்படி விமோதனம் அப்படின்னு கேட்குறா. அவரே திருவலம்புரம் இந்த ஆலயத்தை வந்து லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ண சொல்கிறார். அன்னதானம் பண்ணால் அதில் ஒரு நாள் ஒரு உத்தமமான ஒரு மகான் வந்து சாப்பிடுவார். அந்த மகான் சாப்பிடும் போது நாவில்லாமல் இருந்து என்னைக்கு ஓசை கேட்குதோ அன்றைக்கி தான் தோஷத்தில் இது விமோதனம் அப்படின்னு சொல்லிடுறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாராஜா இந்த ஊருக்கு வரார். வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வாசல்லையும் அன்னதான மண்டபம் வைக்கிறார். அன்னதினமும் பரமேஸ்வரனுக்கு பூஜை, அன்னதானம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பட்டினத்தார் வந்து திருவிடை மருதூர்லேருந்து வராருங்க. பார்த்தீங்கன்னா ஏன்னா தாயாருக்கு வாக்கு கொடுக்குறார், இறுதி காரியம் பண்ணுறவரை எல்லை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். விஷயம் கேள்விப்பட்டு ஞான திருஷ்டியில் தெரிஞ்சு வராருங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்தோடனே அவருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. எங்கே சாப்பிட்றதுன்னு தெரியல. அப்படியே கோயிலுக்கு வரார். அன்னதான மண்டபத்துக்குள்ளே போகிறார். உள்ள காவலாளிகள் விட மாட்டுறா. ஒரு ஆண்டி கோலத்தில் இருந்த வாசி உள்ளே விடலை. இவருக்கு பசி தாங்கலை. நேராக அப்படியே மடப்பள்ளி பக்கம் போகிறார். உள்ள ஐயர் சமைச்சிக்கிட்டு இருக்கார். பரிஜாரகரை சமைக்கிறார். வந்திருக்கிறது பட்டினத்தார் தான் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சு என்ன வேணும் சுவாமி அப்படின்னு கேட்கிறார். பசிக்குது பா, எனக்கு ஒரு வாய் சாப்பாடு போடுன்னு கேட்டுறார். இவர் கேட்டவொடனே அவரால் இல்லைன்னு சொல்ல முடியல. ஏன்னா வந்து கேட்கறது பட்டினத்தார் வந்து கேட்கிறார், அவரால் இல்லைன்னு சொல்ல முடியல. அவர் சொல்கிறார், நீங்கள் யாருக்கும் தெரியாமல் மடப்புள்ளி பின்னாடி வந்து நீங்கள் மறைஞ்சிருக்கோ, நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த பரிஜாரகர் கோயிலுக்குள்ளே வந்துடுறார். உள்ளே வந்து அன்னத்தை கையில் எடுத்துடுறார். எடுத்துட்டு வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாவில்லாமலேருந்து ஓசை கேட்க ஆரம்பிச்சிருது. மணி ஓசை கேட்க ஆரம்பிச்சோடனையும் மகாராஜாக்கு தெரிஞ்சிருத்து யாரோ ஒரு மகான் வந்து சாப்பிட்றா, நம்ம தோஷத்திலேயே விமோதனம் கிடச்சிட்டு அப்படின்ட்டு வெளியில வரார். வந்து அன்னதான மண்டபத்துக்குள்ளே போகிறா, யாரும் சாப்பிடலை. கோயிலுக்குள்ளே வந்து கேட்குறா, யாரும் தெரியலன்னு சொல்லிடுறா. இந்த சாதம் எடுத்துகிட்டு போன பரிசாரகரை காவலாளிகள் வெளியில பிடிச்சிடுறா. மன்னர் மடை கொண்டு வந்து நிப்பாட்டிடுறா. மன்னர் யாருக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்குறார். இவர் சொல்ல மாட்டார். ஏன்னா பட்டினத்தார் ஏதாவது தண்டிச்சிருவாருன்னு அவருக்கு ஒரு பயம். ஏன்னா மன்னர் வரதுக்கு முன்னாடி அன்னதானம் ஆயிடுத்து அப்படின்ற ஒரு பயம் அவருக்கு.
சொல்ல மாட்டார். சொல்லலைன்ன உடனே மந்திரியாளுக்கும் வந்துடுது. நீ மன்னர் கேட்டே பதில் சொல்லியான்னு கையில் வாள் எடுத்துடுற. இந்த நிமிஷம் உனக்கு உண்மையாக சொல்லலாம், உன்னோட தலையை நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற. இவருக்கு உயிர் பயம் வந்துடுது அந்த பரிச்சாரகருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டினத்தார் வந்தார், நான் அவருக்காக தான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன், அவர் அன்னதான மண்டபத்தில் காவலாளி விடலை, அவர் ஆண்டி கோலத்தில் இருந்ததுனால அப்படிங்கிற. இவருக்கு நேராக மகாராஜா போகிறார். எங்கே இருக்காருன்னு கேட்குறா, மடப்புள்ளி பின்னாடி இருக்காருன்றார். உடனே மகாராஜா அங்கே போகிறார். போய் பார்த்தா அந்த சாதம் வடித்த கஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த கோமுகம் வழியாக அந்த சாலவம் வழியாக வந்து கீழே ஊற்றுறது. அவர் பசியில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த கஞ்சை கையில் அள்ளி குடிக்க ஆரம்பிச்சிடறாராம். அவர் வயிறு நிறைந்தவொடனே தான் மணி ஓசை கேட்டதாக ஐதீகம். பார்த்தீங்கன்னா மன்னர் அவர் காலில் விழுந்து, என்னோட காவலாளிகள் பண்ண தப்புக்கு என்னை மன்னிச்சிருங்கோ, நீங்கள் வந்து லட்சம் அந்தணர்களுக்கு சமம், நீங்கள் வந்து சாப்பிட்டதுனால என்னோட பெண் தோஷத்துலேருந்து எனக்கு விமோதனம் கிடைச்சிது அப்படின்ட்டு பட்டினத்தார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறார். வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த மன்னர் பெண் சாபத்துலேருந்து விமோதனம் பெற்ற ஸ்தலம் இதுதான். பார்த்தீங்கன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பட்டினத்தார் கஞ்சி குடிச்சதுனால சுவாமிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சாதம் வடித்த கஞ்சி தான் நிவேத்தியம். சுயம்புக்கு பார்த்தீங்கன்னா புனுக சந்தனாதி தைலங்கள் சாத்துவோம். சாத்தி பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த கஞ்சி நிவேத்தியம் பண்ணால் அந்த பெண் தோஷத்துலேருந்து விமோதனம், ஸ்ரீஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லுவா, அந்த தோஷத்துலேருந்து விமோதனம். அதே மாதிரி இந்த கோயில் வாசல்ல பார்த்தீங்கன்னா ஆத்ரேய மகரிஷி அவரோட ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் தான். நம்ம சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம், காஷ்யப கோத்திரம்னு சொல்றாள், அந்த மாதிரி ஆத்ரேய கோத்திரம்னு ஒரு கோத்திரம் இருக்கு. அந்த கோத்திரத்துக்குரிய ரிஷி அவர் தான். அவரோட ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா கோயில் வாசல்ல இருக்கு. பார்த்தீங்கன்னா அவரோட ஊர் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கத்துல திருவலஞ்சுழி. திருவலஞ்சுழியில தான் காவேரி பிரவாகம் எடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குகைக்குள்ள போய் மறைஞ்சிருது காவேரி. அந்த காவேரியை மீட்டு கொண்டு வரதுக்காக பார்த்தீங்கன்னா மகாராஜா வந்து தபஸ் பண்றாரா, சோழ மன்னர் வந்து தபஸ் பண்றாரா. தபஸ் பண்ணும் போது அப்போ ஒரு அசிரீதி சொல்றது அந்த குகை பார்த்தீங்கன்னா ஜடாமுடி தரித்த ரிஷி பலியிட்டீங்கன்னா இந்த காவேரியானது வெளிவரும் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி கொட்டையூர்ல இருக்கார் அவர். அவரோட ஊர் பார்த்தீங்கன்னா கொட்டையூர். கொட்டையூர்ல போய் மகாராஜா சொல்றாரு, இந்த மாதிரி குகையில காவேரி அடைஞ்சிருது, அந்த காவேரியை மீட்டு கொண்டு வரணும்னா ஜடாமுடி தரித்த ரிஷியை வந்து பலியிட்டாதான் அந்த காவேரி வெளிப்படும் அப்படிங்கிறார். நாட்டு மக்களுக்காக நான் உள்ள இறங்குறேன் அப்படின்ட்டு அந்த குகையில குதிச்சிடறார். குதிச்சவர் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல தான் வந்து கரையேறார். அந்த காவேரியில வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியே பார்த்தீங்கன்னா அவரை கை கொடுத்து தூக்குறாரா இந்த ஊர்ல. பார்த்தீங்கன்னா அவர் இங்கே வந்து வழிபட்டு முக்தி பெற்ற ஸ்தலம் அவர். அவரோட ஜீவ சமாதி கோயில் வாசல்ல. அதே மாதிரி காவேரி எடுத்துட்டீங்கன்னா சரவணியில் நீங்கள் ஆரம்பிக்கிற இடத்த இங்கே வரணும். தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளோ இடத்துல நீங்கள் காவேரியில் தண்ணி இல்லாமல் பார்க்கலாம். இங்கே இந்த சட்ரஸ்ன்னு சொல்லுவா, அந்த இடத்துலேருந்து பூம்புகார் காவேரி கடலில் கலக்கிற இடம், அது வரையும் பார்த்தீங்கன்னா ஜீவ நதி. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வற்றாத நதி, அதெல்லாம் ஜீவநதியாக இருக்குது. ஹேரண்ய மகரிஷி வந்து இந்த ஊரில் கரையேறினதுனால ஜீவநதியாக இந்த ஊரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவரோட சிறப்பு இந்த கோயில் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் இந்த ஊரில் மழை பெய்யலை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை அப்படின்னா இந்த ரிஷிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். அபிஷேகம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மண் பானை இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா மிளகு இடித்து ஒரு துணியில் கட்டி உள்ளே போட்டு சுவாமி மேலே அந்த காரமான ஜலத்தை சொட்ட விட்டுருவோம். ஜலம் சொட்ட சொட்ட பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேக பூஜைகள் நடக்கும். பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலோட பதிகங்கள்லாம் போட மொத்தம் 43 பாடல்கள் இந்த கோயிலுக்கு. பாடல் பாடி முடிக்கிறதுக்குள்ள மழை பெய்யும். அது வந்து இந்த ஊரோட ஐதீகம். அதெல்லாம் ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பூஜை பண்ணால் மழை பெய்யும். அது மழை இல்லாத நாளில் பண்ணுறது அந்த பூஜை. அதெல்லாம் மிச்சப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு பௌர்ணமி தினம் சிறப்பு. அவருக்கு பௌர்ணமிக்கு பௌர்ணமி தான் அபிஷேக பூஜைகள். பார்த்தீங்கன்னா அபிஜித் மன்னர் இந்த ஊருக்கு தேடி வரார். தேடி வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து இங்கே வழிபடுறார். வழிபட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த புத்திர சந்தான தோஷம் வந்து நிவர்த்தி ஆனது இந்த கோயிலில் தான். அதனால பார்த்தீங்கன்னா அவரால் திருப்பணி பண்ணி கட்டப்பட்டதாக வரலாறு இந்த கோயில். கோயில் வாசல்ல பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி. அதெல்லாம் இப்போ இந்த காலத்துல செல்வம்னா என்ன எடுத்துட்டா அப்படின்னா பணம் காசுன்னு நினைச்சுட்டா. ஆனால் ஒரு மனிதனுக்கு செல்வம் என்ன அப்படின்னா அவனோட வம்சம் வந்து விருத்தியாகணும். குழந்தை இருந்தாதான் அந்த வம்சம் விருத்தியாகும். பார்த்தீங்கன்னா அந்த அபிஜித் மன்னருக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக இங்கே தபஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து டெய்லியும் வன்னி இலை பறிச்சுட்டு போய் அந்த விநாயகருக்கு சாத்துவாராம். சாத்தி அவர் தான் அந்த குழந்தை பாக்கியம் கொடுத்ததாகவும் ஒரு வரலாறாக சொல்கிறார் வரலாற்று ஆய்வாளர்கள்லாம். அதனால தான் அந்த விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி அப்படின்னு பேர். இந்த ஆலயத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் பரிகாரங்கள் பண்ணிட்டா பெண் தோஷம், பித்திருக்கள் தோஷம், எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி, அஷ்டநாகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நிவர்த்தி ஆகும் இந்த ஸ்தலத்தில். பார்த்தீங்கன்னா இங்கே பித்திருக்கள் தோஷ நிவர்த்தி அப்படின்னா தனஞ்சயன் மன்னர் இருக்கார்ல, அவரோட பையன்கிட்ட பார்த்தீங்கன்னா அவரோட கடைசி ஆசை என்ன அப்படின்னு சொல்றாருன்னா, என்னோட அஸ்தி எந்த இடத்துல மலராக மலருதோ அங்கே தான் என்னோட அஸ்தியை கரைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து இருக்கிற புண்ணிய தீர்த்தம், புண்ணிய ஸ்தலம் எல்லா இடத்துக்கும் அவரோட பையன் எடுத்துன்னு போறார் அவரோட அஸ்தியை. பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அஸ்தி மலராக மலர கடைசியாக இந்த ஊருக்கு வரார். இந்த ஊருக்கு வந்து அஸ்தி வந்து இங்கே தான் மலராக மலர்ந்தது தனஞ்சயனோட அஸ்தி. பார்த்தீங்கன்னா அவரோட அஸ்தி வந்து இங்கே உள்ள குளத்துல தான் கரைச்சதாக சொல்கிறார். பார்த்தீங்கன்னா காசியோட நீச்சம் அதிகமான ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஸ்தலத்துக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே பித்ருதோஷம் உள்ளவாலாம் வந்து இங்கே சுவாமிக்கு அமாவாசை தினத்தில் வந்து மோட்ச தீபம் ஏற்றி இங்கே வந்து சுவாமியை வழிபட்டால் அந்த பித்ருக்கள் தோஷத்தை நிவர்த்தி. அந்த பித்ருதோஷம் உள்ளவா அதே மாதிரி அந்த அகத்திக்கீரையில் சாதம் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவோம் அமாவாசை தினத்தில். அந்த பூஜையில் வந்து கலந்துட்டா ரொம்ப சிறப்பு. இந்த ஸ்தலத்தோட பெருமைகள் என்ன அப்படின்னா, இந்த சுவாமி பார்த்தீங்கன்னா இங்கே சுயம்பு மூர்த்தி. பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு சிரசில் இங்கே 2 பள்ளம் இருக்கிற வாசி இந்த ஊரோட பெயர் பார்த்தீங்கன்னா மேல பெரும்பள்ளம் அப்படின்னு இந்த ஊரோட பெயர் வந்து காரண பெயராக அமையப்பட்டது. இந்த ஊரோட பெயர் மேல பெரும்பள்ளம். பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வலதுபுறமாக இருக்கிறதுனால திருவலம்புரம்னு சொல்லுவாள். பார்த்தீங்கன்னா பாடல் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலுமே பார்த்தீங்கன்னா வலம்புறமே வலம்புறமேன்னு முடியும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட பெயர் பார்த்தீங்கன்னா திருவலம்புரம். சுவாமிக்கு வந்து அதனால தான் வலம்புரநாத சுவாமி, வலம்புரிநாதர் அப்படின்னு சொல்லுவாள். அம்பாளோட நாமம் பார்த்தீங்கன்னா பத்மநாயகி. பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து இங்கே தக்கனுக்கு வந்து மகளாக பிறந்ததா ஐதீகம் தாட்சாயணியா. அம்பாள் பார்த்தீங்கன்னா வடுவகிர் கன்னி அப்படின்னு அம்பாளோட பெயர். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்தலத்தோட சிறப்பு, இந்த ஸ்தலத்தோட வரலாறு பார்த்தீங்கன்னா காவேரிக்கு வலதுபுறமாக இருக்கனால திருவலம்புரம். பார்த்தீங்கன்னா மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். சுந்தரர், நாவுக்கரசர், ஞானசம்பந்தர் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். பார்த்தீங்கன்னா இந்த ஆலயம் கட்டிய மன்னரோட பெயர் பார்த்தீங்கன்னா அபிஜித் மன்னர். பார்த்தீங்கன்னா அபிஜித் மன்னருக்கு ஒரு தோஷம் ஒன்று இருந்தது. பார்த்தீங்கன்னா அவருக்கு புத்திர சந்தான தோஷம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அனுதினமும் பரமேஸ்வரனை நோக்கி தபஸில் இருக்கார். தபஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சுவாமி ஆசிரியதியாக சொல்றார், இந்த மாதிரி தாளவனத்தில் வன்னி மர நிழலில் இந்த இடத்துல நான் சுயம்பு மூர்த்தியாக இருக்கேன், இங்கே வந்து என்ன பாரு அப்படின்னு சொல்கிறாரு சுவாமி. பார்த்தீங்கன்னா அபிஜித் மன்னர் இந்த ஊருக்கு வரார். இந்த ஊருக்கு தாளவனம் அப்படின்னா தாளம்னா பனை, பார்த்தீங்கன்னா வனம்னா காடு, தாளவனம் அப்படின்னு பெயர். பார்த்தீங்கன்னா தாளவனம், பல்லவனம், சாயாவனம், முல்லைவனம், மூங்கில் வனம், ஸ்வேதவனங்கள்னு சொல்லுவாள். அதில் பார்த்தீங்கன்னா தாளவனமானது இந்த ஊர். ஆலயத்தோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா பனை மரம். இவ ஆலயத்தோட பாடலில் பார்த்தீங்கன்னா பனை மரத்தை பற்றி ஒரு 11 பாடல்கள் பாடியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு பின்னாடி எல்லா கோயிலையும் லிங்கோத்பவர் பார்ப்போம். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா திருமால் மகாவிஷ்ணு இருப்பார். இங்கே எல்லாம் ஏற்கனவே சக்கராயுதம் பெற்றிருக்காரு. பெற்ற ஆயுதத்தை வச்சு சமுத்திரத்துல ஜலந்தரங்கர் கூட போரில் வந்து பெற்ற ஆயுதத்தை எழுதுறார். சுவாமி பார்த்தீங்கன்னா நிராயுத பணியா இருக்கார். திருமால மருந்தகுடின்னு ஒரு ஊர். அங்கே அமர்ந்து மகாவிஷ்ணு வந்து தபஸ் பண்ணி சங்கு சக்கரம் கதை எல்லா ஆயுதங்களும் வாங்கிட்டார். வாங்கின ஆயுதம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இயங்கலை. உடனே கைலாயத்துக்கு போறார் பரமேஸ்வரனை பார்க்க. அங்கே போய் பார்த்தா சுவாமி அம்பாள் இல்லையா, எங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறா. தேவர்கள் சொல்கிற அந்த மாதிரி அமைதியான வலம்புறத்தில் இருக்கா அப்படிங்கிற. உடனே மகாவிஷ்ணு இந்த ஊருக்கு வரார். இந்த ஊருக்கு வந்து சுவாமியை பார்த்து இங்கே தபஸ் பண்ணி சக்கராயுதத்தை வந்து அம்பாள் தான் இயங்க வைக்கிறார். சக்கராயுதத்தை வாங்கி மகாவிஷ்ணு கையில திருப்பி கொடுக்குறா. சக்கராயுதம் இயங்குறது. மகாவிஷ்ணுக்கு தாமரை பூ கொடுத்த ஸ்தலம் இதுதான். அதெல்லாம் அதனால அம்பாளுக்கு வந்து பத்மநாயகி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. இவ்வாலயத்துல பார்த்தீங்கன்னா அம்பாள் இடது கை மூடி தபஸ் கோலத்துல இருக்கா. எல்லாம் அம்பாள் வந்து தக்கனுக்கு மகளா பிறந்து தாட்சாயணி இந்த ஊர்ல இருக்கிறதா ஐதீகம். அந்த பழைய காலத்துல கோவில் பின்னாடி ஒரு தாமரை குளம் இருந்தது. அந்த குளத்துல தான் அம்பாள் பிறக்கிறார். அதனால மகாவிஷ்ணுக்கு தாமரை பூவும் கொடுத்ததுனால அம்பாளுக்கு ஸ்வர்ண பத்மநாயகி அப்படின்ற நாமம். வடுவகிர் கன்னி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு அம்பாளுக்கு. அம்பாள் பார்த்தீங்கன்னா இங்க மாவடு போல் கண்ணமைப்பு அப்படின்னு சொல்லுவா. வடுவகிர் கன்னி, அந்த மாவடு இருக்குல்ல, அந்த அளவுக்கு கண்ணமைப்பு அம்பாளுக்கு. ரொம்ப அழகான கண் தோற்றம் உடையவள். அதனால வடுவகிர் கன்னி அப்படின்னு அம்பாளோட பெயர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிட்சாண்டவர் இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பான முகூர்த்தம். பார்த்தீங்கன்னா இங்கே பிட்சாண்டவர் எந்த கோயிலில் போய் பார்த்தாலும் கையில திருவோடு தான் வச்சிருப்பார். இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து வீணை ஏந்திருப்பார். அது எதனால அப்படின்னா தாரகாவன ரிஷிகளுக்கு புத்தி போடுறதாக வரலாறு. ரிஷி பத்னிகளை மதிமயக்கி ரிஷிகளோட தலைகணத்தை அழிக்கிறார். அந்த கோலத்துல தான் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து கையில் இங்கே வீணை ஏந்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா தை மாதம் பரணி நட்சத்திரம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை குளம் தூர்வாரும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி சிலை கிடக்குது. பார்த்தீங்கன்னா அதனால மாதம் மாதம் பரணி நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடக்கும். தை பரணி பார்த்தீங்கன்னா மகா அபிஷேகம், தை கடவெள்ளி சுவாமி வீதி உலா போவார். ஆலயத்தோட பூஜை நேரம் அப்படின்னு எடுத்துட்டேன்னா காலையில் 9லேருந்து மதியம் 12 மணி வரையும். காலையில் 9 மணிக்கு காலசந்தி, மதியம் 12 மணிக்கு உச்சிகால பூஜை நடக்கும். அதே மாதிரி மாலை எடுத்துட்டீங்கன்னா 6 மணிக்கு சாயரட்சை, இரவு 7:30க்கு பார்த்தீங்கன்னா அர்த்தஜாம பூஜை. மொத்தம் 4 கால பூஜைகள் இந்த கோயிலுக்கு.